ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் Providence Neuro-லேருந்து டாக்டர் ஜேசன். நம்ம சில விஷயங்கள் வந்து சின்ன வயசுலேயே படித்தாதான் உண்டு, பெரியவங்களான பிறகு படிக்க முடியாதுன்னு நினைக்கிறோம்ல. வயலின் அல்லது பியானோ போடுறது, ஹிந்தி படிக்கிறது, டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் சின்ன பசங்களை தான் கற்றுக்கிட வைப்போம், அப்படி தானே? பெரியவங்க இதெல்லாம் புதுசாக கற்றுக்கிடுறது வந்து அவ்வளோ காமன் கிடையாது. இதுக்கு என்ன காரணம்னா, சின்ன வயசுல தான் நம்ம பிரெயினுக்கு வந்து பிளாஸ்டிசிட்டின்னு சொல்கிற உருமாறும் தன்மை வந்து நிறையா இருக்குது. ஆனால் பெரியவங்களுக்கு புதுசாக கற்கும் திறன் இல்லையா, பிளாஸ்டிசிட்டி முழுசாக போயிருச்சா அப்படின்னு கேட்டால் இல்லை. இப்போ நரம்பியல் ஆராய்ச்சி என்ன சொல்லுது அப்படின்னா, த்ரூ அவுட் லைஃப் வந்து நம்ம பிரெயினுக்கு நியூரோ பிளாஸ்டிசிட்டிங்கிற ப்ராப்பர்ட்டி இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் குழந்தையா இருக்கும் போது கற்றுக்கிறதுக்கும் பெரியவங்களான பிறகு படிக்கிறதுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் இருக்குது. அது என்ன முக்கியமான வித்தியாசங்கிறத இன்னைக்கு விளக்கமாக பார்ப்போம் வாங்க. ஒரு பிறந்த குழந்தையோட மூளையை பார்த்தோம்னா அதில் நூறு பில்லியன் நியூரான் செல்ஸ் இருக்குது. பெரியவங்களோட மூளையை பார்த்தா அதில் எண்பத்தாறு பில்லியன் நியூரான் செல்ஸ் இருக்குது, கொஞ்சம் கம்மி. இந்த கோடிக்கணக்கான நியூரான்ஸ் வந்து ஒன்னோட ஒன்று கனெக்ஷன் ஆகி ஒரு பெரிய நெட்வொர்க்காக இருக்கும். அதுதான் நம்ம மூளை. நரம்புக்கும் நரம்புக்கும் உள்ள கனெக்ஷனை வந்து சைனாப்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்போ குழந்தையோட பிரெயின் வந்து பிறக்கிறப்ப ஒரு பிளாங்க் ஸ்லேட் மாதிரி. இதில் புது தகவல்கள் எப்படி பதியுது அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகள் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கிடும் போதும் இதில் சில கனெக்ஷன்ஸ் ஸ்ட்ராங் ஆகும், சில கனெக்ஷன்ஸ் வந்து வீக் ஆகும். இந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் மாடிஃபை ஆகிறனால மூளையில் வந்து ஸ்பெசிஃபிக் பேட்டர்ன்ஸ், அதாவது தடங்கள் உருவாகும். இது வந்து கிட்டத்தட்ட புல்வெளியில் வண்டி போனால் வண்டி தடம் உருவாகுதுல்ல, அதை மாதிரி நினச்சிக்கிடலாம். ஸோ நரம்பியல் ரீதியாக ஞாபக சக்தி அப்படிங்கிறது என்னன்னா, மூளையில் வந்து ஒரு புது தடம், ஒரு பேட்டர்ன் உருவாகிறது தான் மெமரி ஃபார்மேஷன் அல்லது ஞாபக சக்தி அப்படின்னு சொல்கிறோம். குழந்தைங்க ஆறுலேருந்து பன்னெண்டு மாதம் வயசுக்குள்ளே இருக்கும் போது அவங்களுடைய கவனக்கூர்மையில் ஒரு முக்கியமான மாற்றம் நிகழுது. அந்த மாற்றம் என்னன்னா, குழந்தைகிட்ட ஒரு புது பொருளை நம்ம காட்டுனா அந்த குழந்தையால அதோட நம்ம கூட சேர்ந்து அதை பார்க்க முடியும், ரசிக்க முடியும். இதை வந்து கூட்டு கவனம் அல்லது ஜாயிண்ட் அட்டென்ஷன் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இந்த ஜாயிண்ட் அட்டென்ஷன் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பொருளை குழந்தைங்கிட்ட போய் கை காமிச்சோம்னா அவங்க நம்ம கையை தான் பார்ப்பாங்க, அந்த பொருளை பார்க்க மாட்டாங்க. நீங்கள் வேணா ஆறு மாதத்துக்கு கீழே உள்ள குழந்தைங்கிட்ட போய் அதை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த கூட்டு கவனம் அல்லது ஜாயிண்ட் அட்டென்ஷன் வந்த உடனே நம்ம காமிக்கிறதெல்லாம் குழந்தைங்க வந்து கற்றுக்கிட முடியும். டெய்லி புது புது விஷயமா கற்றுக்கிட ஆரம்பிப்பாங்க. நம்ம புதுசு புதுசாக டாய்ஸ் எடுத்து காமிப்போம். காக்காவை பாரு, குருவியை பாரு, இந்த நாயை பாரு, ஆட்டோவை பாரு, பஸ்ஸு பாரு அப்படின்னு ஒவ்வொன்றா காமிச்சிட்டே இருப்போம். குழந்தைங்க அதெல்லாம் பிரெயினில் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு புது விஷயம் கற்கும் போதும் அந்த குழந்தையோட பிரெயினில் வந்து ஒரு புது பேட்டர்ன் அல்லது தடம் உருவாகும். திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை கற்கும் போது எப்படி வண்டி திரும்ப திரும்ப போனால் புல்வெளியில் தடம் தெளிவாக விழுதோ அது மாதிரி மூளையிலையும் தடங்கள் வந்து தெளிவாக விழும். திரும்ப திரும்ப ட்ரிகர் ஆகிற பேட்டர்ன்ஸ்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே இருக்கும். யூஸ் பண்ணாத பேட்டர்ன்ஸும் கனெக்ஷன்ஸும் குறைஞ்சிடும், வீக் ஆகிட்டே வரும். இதை தான் ப்ரூனிங் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. முதல்ல நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்போம். கொஞ்ச நாள் கழித்து அவங்களே நடக்க ஆரம்பித்து ஒவ்வொன்றையா எடுத்துகிட்டு வந்து நம்மகிட்ட காமிப்பாங்க. நம்ம அதுக்கு எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறோமோ, என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதை வந்து அவங்க ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு வந்து சுற்றி சுற்றி பார்த்தா எல்லாமே புதுசு தான், எல்லாமே எக்ஸைட்டிங் தான். அதனால் அவங்க அதிக ஆர்வம் காட்டுவாங்க, ஸ்பான்டேனியஸாக கற்றுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அப்படி கற்றுக்கிட்டே இருக்க இருக்க மூளை வந்து அந்த புது புது தகவல்களை ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு புது புது தடங்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த புது புது பேட்டர்ன்ஸ் அல்லது தடங்களை உருவாக்குற தன்மை, மூளையோட உருமாறும் தன்மை தான் பிளாஸ்டிசிட்டி அப்படின்னு சொல்கிறோம். நடக்க படிக்கிறது, பேச படிக்கிறது, அன்பு, நன்றி உணர்வு, அந்த மாதிரி கான்செப்ட்ஸை கற்றுக்கிறது எல்லாமே மூளையில் இந்த தடங்கள் உருவாகிறனால தான் சாத்தியமாகுது. அதனால தான் நம்ம வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய கேரக்டர், நம்பிக்கைகள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் வித்தியாசப்படுது. நம்ம பெரியவங்களானோடனே என்ன ஆகுது? கற்றல் நின்று போயிருதா? இல்லை. குழந்தைகள் கற்றுக்கிடுறதுக்கும் பெரியவங்க கற்றுக்கிடுறதுக்கும் ஒரே வித்தியாசம் என்னன்னா, குழந்தைங்க வந்து ஸ்பான்டேனியஸாக கற்றுக்கிடுவாங்க. பெரியவங்க கற்றுக்கிடுறதுக்கு ஃபோக்கஸ்டு எஃபர்ட், அதாவது தொடர்ந்து முயற்சியும் கவனமும் தேவை. இந்த தொடர்ச்சியான கவனமும் முயற்சியும் இருந்தால் பெரியவங்களும் மூளையில் புது புது தடங்களை உருவாக்கலாம், புது புது விஷயங்களை கற்றுக்கிடலாம். இந்த நியூரோபிளாஸ்டிசிட்டி அப்படிங்கிற மூளையோட உருமாறும் தன்மை நமக்கு வாழ்க்கை முழுசும் இருந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு சில உதாரணங்களை பார்ப்போம். முதலாவது, மூளைக்காயம் அல்லது பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவங்க எப்படி திரும்ப ரெக்கவர் ஆகாங்கிறத நம்ம பார்ப்போம். சில பேருக்கு மூளைக்காயத்தால் கை கால் செயலிழந்துரும். அந்த கை கால் செயலிழந்தது அவங்களுக்கு திரும்ப எப்படி வருது அப்படின்னா, காயப்படாமல் இருக்கிற மூளை பகுதிகள் அந்த காயப்பட்ட மூளை பகுதிகளோட வேலையை எடுத்து செய்யும். அந்த காயப்படாமல் இருக்கிற மூளை பகுதிகளில் புதிய தடங்கள், பேட்டர்ன்ஸ் உருவாகிற மூலமாக தான் அவங்களுக்கு அந்த ரெக்கவரி கிடைக்குது. ஆனால் அந்த ரெக்கவரி எப்படி சும்மா கிடைச்சிருமா? கிடைக்காது. அவங்க தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணணும், ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும், ஃபிசியோதெரப்பி, ஸ்பீச் தெரப்பி அந்த மாதிரி தெரப்பி பண்ணிகிட்டே இருக்கணும். அப்படின்னா மாதக்கணக்காக வருஷக்கணக்காக ஆன பிறகு கூட அவங்களுக்கு முன்னேற்றம் வரலாம். ஸோ ஒரு குழந்தை புதுசாக நடக்க படிக்கிறதுக்கும் ஒரு மூளைக்காயம் அடைந்த நபர் திரும்ப நடக்க படிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்? குழந்தை வந்து ஸ்பான்டேனியஸாக நடக்க படிக்குது. அந்த மூளைக்காயம் அடைந்த நபர் வந்து விடாமுயற்சியால் திரும்ப திரும்ப பயிற்சி பண்ணி அந்த நடக்கிற தன்மையை திரும்ப பெறுறாரு. ஸோ நம்ம பெரியவங்களான பிறகும் நமக்கு நியூரோபிளாஸ்டிசிட்டி இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் இதுதான். ரெண்டாவது, அடல்ட் லைஃப்பில் புது புது விஷயங்களை கற்றுக்கிறவங்க இப்போ நிறையா பேர் இருக்காங்க. டென்னிஸ் மாதிரி ஒரு புது விளையாட்டை கற்றுக்கிடுறதா இருக்கலாம், ஒரு புது மொழியை கற்றுக்கிடுறதா இருக்கலாம், அல்லது ஒரு புது தொழிலை கற்றுக்கிடுறதா இருக்கலாம். இப்போ வந்து பெரியவங்க வந்து புது புது விஷயங்களை கற்றுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. யூடியூப்பை பார்த்தே சமையல் படிக்கிறது, தையல் படிக்கிறது, ஆரி ஒர்க் படிக்கிறது எல்லாமே இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் தான். இதில் குட் நியூஸ் என்னன்னா, பெரியவங்களான பிறகும் கற்றுக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு மனநலம் வந்து சீர்படும். அவங்களுக்கு வயசான பிறகு ஞாபக மறதி நோய் அந்த மாதிரி மூளை நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு குறையும். மூன்றாவது, பயம் மற்றும் மனப்பதட்டத்தை மேற்கொள்ளுதல். சில பேருக்கு பயம் மற்றும் மனப்பதட்டம் வந்து அந்த ஒரி பண்ணிக்கிட்டே இருக்கிற டெண்டன்சி வந்து கூடவே பிறந்த மாதிரி இருக்கும். நான் இப்படி தான், மாறவே முடியாது அப்படின்னே முடிவு பண்ணிடுவாங்க. ஆனால் இதில் நல்ல விஷயம் என்னன்னா, இது மாதிரி சுபாவ பிரச்சனைன்னு நம்ம நினைக்கிற, மாற்றவே முடியாதுன்னு நினைக்கிற விஷயங்களையும் விடாமுயற்சியோட மாற்ற முடியும். காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி, மைண்ட்ஃபுல்னஸ் பயிற்சி, அந்த மாதிரி பயிற்சிகளால் நம்ம பயத்தை நோக்கியே போகிற நரம்பு பாதைகளை மாற்றி அமைக்க முடியும். அந்த மூளை தடங்களை மாற்றி அமைக்க முடியும். ஸோ இதனால் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் ஒரு மோசமான இடத்துல இருக்கோம் அப்படின்னா நம்ம அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. தாழ்மை உணர்வாக இருக்கட்டும், பய உணர்வாக இருக்கட்டும், எதையுமே நம்ம சரியான பயிற்சி மற்றும் நண்பர்கள், குடும்பத்தினரோட உதவியோட நம்ம வந்து மேற்கொள்ள முடியும். ஒரு புது தொழில் கற்றுக்கிடணுமா, அதுக்கும் முயற்சி தான் தேவை. உங்களுக்கு மேடை பேச்சு வரவே வராது அப்படின்னு நினைக்கிங்களா? அது ஆக்சுவலாக பொய். முயற்சி பண்ணால் எல்லாம் வரும். ஸோ இதுதான் மூளையோட உருமாறும் திறன் அல்லது நியூரோபிளாஸ்டிசிட்டியோட பவர். பிரெயினில் வந்து அசிட்டைல் கோலைன் அப்படின்னு ஒரு கெமிக்கல் செக்ரீட் ஆகுது. அது வந்து ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர். டோப்பமின், நார்அட்ரினலின் அப்படின்லாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி அசிட்டைல் கோலைன் அப்படின்னு ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் இருக்கு. புதிதாக கற்றல், ஞாபக சக்தி, இதுக்கெல்லாம் இந்த அசிட்டைல் கோலைன் வந்து ரொம்ப முக்கியம். இந்த அசிட்டைல் கோலைனுடைய லெவல்ஸை மூளையில மேம்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கா? நம்ம மூளையை கூட கொஞ்சம் ஒரு குழந்தையோட மூளை மாதிரி மாற்றுறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம் இருக்கு. அதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் விளக்கமாக பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. Thank you.